ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேசம் ராசி நேயர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களில் அமைஞ்சிருக்கு, மேலும் இந்த 15 நாட்களில் உங்களோட வாழ்க்கையில் நடக்கும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. மேலும் இந்த மேசம் ராசி அப்படின்னு சொன்னாவே எப்படி சொல்லனா 12 ராசியிலுமே முதல் ராசியாக வரக்கூடியது இந்த மேசம் ராசி. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட குணங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம் பார்த்துடலாம். 12 ராசிலையுமே ஒவ்வொரு ராசிக்குமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து குணாதிசயம் அப்படிங்கிறது மாறுபடும். அந்த வகையில் முதல்ல மேசம் ராசிக்காரங்களை பற்றி பார்த்துடலாங்க. மேசம் ராசிக்காரங்க எப்போவுமே நீதிமான்களாக இருப்பாங்க. அது ஏன்னா 12 ராசிலையுமே முதல் ராசியாக வரதுனால இவங்க எதுலேயுமே முதன்மை பெற்றவங்களாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. பெரும்பாலும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோபக்காரர்களாகவும் அநீதியை கண்டு பொங்குறவங்களாகவும் தான் அதிகபட்ச மேச ராசிக்காரங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே யாரையுமே சார்ந்து இருக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. ஆனால் கூட்டமான நண்பர்கள் உறவினரோடு இருக்கிறது எல்லாமே இவங்க விரும்புவாங்க. எந்த செயல்லையுமே துடிப்பு, வேகம் இது எல்லாமே அதிகமாக இருக்கும். ஆனால் ஒன்று இவங்க கிட்ட நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்க, யார் ஒருத்தரையுமே அவ்வளவு எளிதில் நம்ப மாட்டாங்க. அவங்கள பற்றி தீர ஆலோசனை செய்வாங்க. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா இது எல்லாமே ஆலோசனை செய்வாங்க. டக்குன்னு எடுத்த உடனே இவங்க நல்லவங்க அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் அவங்கக்கிட்ட பெறுறது ரொம்பவும் கடினமான செயலாக இருக்கும். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு மட்டும் அவங்க உரித்தானவங்களாக இருந்தால் எப்பேற்பட்ட செயலையுமே உறுதுணையாக இருப்பாங்க. ஆனால் அவங்களோட நம்பிக்கைக்கு தப்பி தவறி கூட துரோகம் செஞ்சுட்டா அதன் பிறகு அவங்களோட மறுபக்கத்தை நாம் பார்க்க வேண்டியது இருக்கும். மேச ராசிக்காரங்க கிட்ட இருக்கிற பலவீனம் என்னன்னு பார்த்தா இந்த கோபம் தாங்க. இந்த கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். தவற உணர்ந்தா வயதில் சின்னவங்களா இருந்தால் கூட தயங்காமல் மன்னிப்பு கேட்பாங்க. நிறைய நற்குணங்கள் கொண்டவங்க இந்த மேசம் ராசி. கோபத்தை குறைச்சிக்கோங்க, உங்களது வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடியவங்க. அப்படி முடிவெடுத்துட்டா யார் வந்து சொன்னாலும் சரி அந்த விஷயத்திலிருந்து பின்வாங்கவே மாட்டீங்க. அதன் விளைவு பற்றியுமே கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சரியாக இருக்குங்கிற நம்பிக்கையோடு செயல்படுறதுனால தாங்க உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையுது. மேலும் உங்களோட வாழ்க்கையில் கோபத்தை குறைத்து கொள்ளவும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் கஷ்டங்கள் விலகவும் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா தேவி கருமாரியம்மனை வணங்கி வருவதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளில் இருந்துமே உங்களுக்கு சாதகமான பலன்களும் அந்த பிரச்சனையிலிருந்து நல்ல தீர்வும் கிடைக்க அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க.
வெள்ளிக்கிழமையில அம்மன் ஆலயம் சென்று நெய் தீபம் ஏற்றி எலுமிச்சப்பழம் விளக்கு கூட ஏற்றலாங்க. இது ரெண்டுமே நல்ல பலனை தரும். ஞாபகம் வச்சுக்கோங்க, எலுமிச்சப்பழ தீபத்தை ஒருபோதும் வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. கோவிலில் மட்டும்தான் இந்த தீபம் ஏற்றணும். எப்படின்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில நீங்கள் இந்த வழிபாடு செய்யறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய். சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். அன்றைய தினம் கோபம் கொள்வது கூடவே கூடாதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் என்னைக்குன்னு பார்த்தா 1, 27, 28 இந்த 3 நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து நாம உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில அடுத்த 15 நாட்களில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் பிடிக்கும் என்றால் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல தேவி கருமாரியம்மனுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். தேனியை போல சுறுசுறுப்பாக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய இவங்க வந்துட்டு ஒரு மணி நேரம் கூட சும்மா இருக்கணும்னு சொன்னால் இவங்களால அந்த மாதிரி அமைதியாக உக்காந்துட்டு இருக்கவே முடியாதுங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்கணும்னு நாம நினச்ச வச்சுக்கோங்களேன், நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா கொஞ்சம் நேரம் உட்காருங்கன்னு சொன்னால் அதுதாங்க இவங்களோட வாழ்க்கையில் ரொம்ப பெரிய கஷ்டமானதாக நினைக்குவாங்க. ஏன்னா சுறுசுறுப்பாகவும் எந்த ஒரு செயலையுமே சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுல எல்லாமே முழு கவனம் கொண்டவங்களாக இருப்பாங்க இந்த மேசம் ராசிக்காரங்க. உங்களுக்கு இந்த 15 நாட்களில் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்துடலாங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரக நிலை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும் கேதுவும், லாபஸ்தானத்தில் சந்திரனும் சனி பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் ராகுவும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு 3ஆம் இடமான மிதுனத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. இதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் நீங்கி உங்களுக்கு நன்மையை தரும் பலன்கள் கிடைக்கும். நீங்க வந்துட்டு தைரியமா எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து செய்வதன் மூலம் சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. சகோதரர்கள் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகும் வாய்ப்புகள் அமையும். பணவரத்து அப்படிங்கிறது இதுவரைக்கும் இருந்ததை விடையே நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல வகையில உங்களுக்கு அமையுங்க. கேட்ட நேரத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. வாகனங்களை ஓட்டி செல்லும் பொழுது மட்டும் சற்று கவனமாக இருங்க. மெதுவாக வாகனத்தை செலுத்துங்க. ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த குறித்த நேரத்திற்கு கொஞ்சம் முன்பாக கிளம்புறது நல்லது. மெதுவாக வண்டி ஓட்டுறது இந்த 15 நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்லது.
தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. புதிய ஆர்டர் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அலைஞ்சாலுமே அதன் பலன்கள் அப்படிங்கிறது நல்ல வகையில் உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் இருக்கக்கூடியதுனால உங்களது பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்யணுங்க. யாரை நம்பியுமே உங்களது பணிகளை செய்ய சொல்லாதீங்க. மற்றவங்களோட பணிகளை ஏற்று நடத்தும் பொழுது சிறப்பாக செஞ்சுக்கோங்க. ஏன்னா உத்தியோகத்தில் பிரச்சனை வரக்கூடுங்கிறதுனால நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்டேயுமே எந்த ஒரு கோபம் கொள்றதையுமே பண்ணாதீங்க. ஏன்னா மனசாபம் ஏற்பட்டு நீங்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப விஷயத்துலையுமே குடும்ப பொறுப்புலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். கணவன் மனைவிக்கு இடையே சுமூக உறவு இருக்கும். மேலும் பிள்ளைகள் கல்வியில் நீங்கள் அக்கறை காட்ட போறீங்க இந்த மாதம். பெண்களுக்கு மன துணிவு அதிகரித்து காணப்படுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பண வரவு எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக அமையும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. விளையாட்டு போட்டியில் பங்கேற்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. முதல்ல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கான பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் சீரான நிலை இருக்குங்க. அதிக சிரத்தை எடுத்தாதான் புதிய ஒப்பந்தம் கிடைக்குங்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட உங்களுக்கு சுமூகமாக நல்லபடியாக தாங்க இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு எல்லாமே கிடைக்குங்க. பெண்களுக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். அதனால கொஞ்சம் மன சஞ்சலம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. திட்டமிட்டு செயல்பட்டால் காரிய வெற்றி உண்டாகுங்க. எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேற நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையுங்க. அதன் பிறகு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் நீங்கள் பாடுபட வேண்டியது இருந்தாலுமே அதன் பலன்கள் அப்படிங்கிறது நல்ல வகையில் தாங்க உங்களுக்கு அமையும். மாணவ மாணவிகள் தீவிர முயற்சி எடுப்பது படிப்பு விஷயங்கள்ல அவசியமாக இருக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குறதுல குடும்ப பெண்கள் ஆர்வம் காட்டுவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு விஷயத்த பெரிதாக பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே நிதானமான போக்கு இருக்கும். பிள்ளைகளின் கருத்தை அறிந்து அதற்கேற்றாற்போல் நீங்கள் செயல்படுறது பிள்ளைகள் விஷயத்துல நன்மையை தரும் வகையில் அமையுங்க. அதன் பிறகு கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில இருந்த அனைத்து எதிர்ப்புகளுமே உங்களை விட்டு நீங்கிட போகுது. தைரியம் அதிகரித்து காணப்படும். நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் உங்களது ஒவ்வொரு செயல்களுமே இருக்கும். நாமளா இந்த வேலையை செஞ்சோம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் தைரியமாக செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையுமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. பணவரத்து விஷயங்கள் எல்லாமே திருப்தி தரும் வகையில் அமையும். எடுத்த காரியத்தை சோர்வடையாமல் தொடர்ந்து செஞ்சு முடிக்க போறீங்க. பேச்சு திறமையால் உங்களுக்கு காரிய வெற்றிகள் உண்டாகும். அனுகூலமான பலன்கள் கிடைக்குங்க. போட்டிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு அமையும்.
சின்ன விஷயங்கள்ல கூட மனநிறைவு உண்டாகும் வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக பாடங்களை பயில்றது ரொம்பவும் அவசியமாக பார்க்கப்படுது. மேலும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே எச்சரிக்கையோடு செயல்பட்டால் ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. முன்பு கூறியது போல தாங்க உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள், கவலைகள் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, தேவி கருமாரியம்மனை வணங்கி வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றமான நிலைக்கு நீங்கள் செல்ல முடியும். அனைத்து கஷ்டங்களும் உங்களை விட்டு விலகுங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் 7, 8. மேலும் வந்துட்டு சந்திராஷ்டம தினங்களில் கோபத்தை குறிச்சிக்கிறது மிக மிக நல்லதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள், தகவல்கள் இது எல்லாமே உங்களுக்கு பயன் தரும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.